பட்டப்பகலில் தலைநகரை கலங்க வைத்த கொடூர கொலை சம்பவத்தை கண்டு பலியானவரின் உறவினர்கள் கதறி எழும் காட்சிகள்தான் இவை. சென்னை கொட்டிவாக்கத்தை சேர்ந்தவர் குணா என்கிற குணசேகரன். 45 வயதான இவர் மீது கடந்த ஆண்டு நடந்த வழக்கறிஞர் கௌதம் என்பவரின் கொலை வழக்கு உள்ளிட்ட 4 வழக்குகள் நிலுவையில் உள்ளன. துரைப்பாக்கம் காவல் நிலையத்தில் சரித்திர பதிவேட்டு குற்றவாளியான குணா திமுகவில் முக்கிய பிரமுகர்களுடன் நட்பில் இருந்தவர். தேர்தல் நேரத்தில் திமுக வேட்பாளர்களுக்காக வீடு வீடாக வாக்கு சேகரித்த களப்பணியாளர் என்றும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் Chennai Adyar Indira Nagar petrol bunk அருகே திங்கட்கிழமை மாலை நண்பருடன் நடந்து சென்று கொண்டிருந்த குணாவை பைக்கில் வந்து வழிமறித்த 6 பேர் கொண்ட கும்பல் கொடூரமாக தலையை சிதைத்து கொலை செய்துவிட்டு தப்பி ஓடியது. தகவல் அறிந்த அடையாறு போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று குணாவின் உடலை கைப்பற்றி பிணக்கூராய்வுக்காக ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். குணா கொல்லப்பட்ட தகவல் அறிந்து வந்த கட்சியினர் மற்றும் அவரது உறவினர்கள் கதறி எழுதனர். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் வழக்கறிஞர் ஒருவர் கடந்த ஆண்டு கொல்லப்பட்டதற்கு பழிக்கு பழியாக இந்த சம்பவம் நடந்தது தெரிய வந்தது. குணாவின் மகளை அதே பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் காதலித்து வந்ததாகவும் அந்த இளைஞரை குணா மிரட்டி விரட்டியதாகவும் கூறப்படுகிறது. இளைஞருக்கு ஆதரவாக செயல்பட்டதால் திருவான்மியூர் அவ்வை நகரைச் சேர்ந்த வழக்கறிஞர் கௌதம் மீது குணாவுக்கு ஆத்திரம் ஏற்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு ஜூன் 11ஆம் தேதி இரவு திருவான்மியூர் திருவள்ளுவர் சாலையில் உள்ள தனியார் ATM அருகே நண்பர்களுடன் பேசிக் கொண்டிருந்த வழக்கறிஞர் கௌதமை குணாவின் ஆதரவாளர்கள் கொடூரமாக வெட்டிச் சாய்த்ததாக கூறப்படுகிறது.
வழக்கறிஞர் கௌதம் கொலை சம்பவத்தில் குற்றம் சாட்டப்பட்டவர்களில் முதல் ஆளாக சேர்க்கப்பட்ட கொட்டிவாக்கம் குணாவை கைது செய்து போலீசார் சிறையில் அடைத்தனர். சிறையில் இருந்து ஜாமீனில் குணா வெளிவந்த நிலையில் கொலை நடந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த வழக்கில் தனுஷ் என்பவரை கைது செய்து போலீசார் நடத்திய விசாரணையில் வழக்கறிஞர் கௌதம் கொலைக்கு பழிக்கு பழியாக இந்த கொலை நடந்திருப்பது தெரிய வந்துள்ளது. நீலாங்கரையை சேர்ந்த ரோஹித், திருவான்மியூர் பகுதியைச் சேர்ந்த குட்டி ஆகியோர் ரவுடி குணசேகரனின் நடமாட்டத்தை கண்காணித்து கொலை சம்பவத்தை அரங்கேற்றியுள்ளது தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட தனுஷிடம் தொடர் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வரும் வேளையில் தலைமறைவாக உள்ள மற்ற 7 நபர்களை சிசிடிவி பதிவுகளை கொண்டு போலீசார் தீவிரமாக தேடி வருகிறார்கள். பாலிமர் செய்திகளுக்காக செய்தியாளர்கள் கதிரவன், ஆதாம் மற்றும் வேல்ராஜ். பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.